ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தோம்னா, ஒரு ஃப்ளிப்கார்ட்டில் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது என்னன்னா டைலரிங்க்கு சம்மந்தமான ஒரு பொருள். பார்த்தெல்லாம் அது என்னன்னு பாக்ஸு பார்த்தா பெருசாக தான் இருக்குது, உள்ளே பார்ப்போம். இதுதான் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? ஓப்பன் பண்ணிடலாம். என்ன ஒன்றும் ஸ்டிக்கருக்கு ஒட்டாமல் அப்படியே ஓப்பன் ஆகுது. ஒருவேளை நமக்கு முன்னே யாராவது பிரிச்சுட்டாங்களா? பார்த்தலாம். ம் இது என்னான்னு பார்த்தீங்கன்னா, டெய்லர் தைக்கிறாங்கல்ல, நல்லா தனித்தனியாக கழண்டு கிடக்கு. நல்லா சூப்பரான பொருளாக கொடுத்துருக்குறாங்க. உடச்சி போனதை கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரில. ஓ சரி சரி, இதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம தான் ஃபிட் பண்ண மாட்டிருக்கு. இது என்ன பொருள் அப்படின்னா, துணி தைக்கிறப்ப பகலில் பிரச்சனை இல்லை, நைட்டு தைக்கும்போது வெளிச்சம் கம்மியாக இருக்கும். கரெக்டாக அந்த லாக் ஆயிடுச்சு. ஊசி இருக்கிற பக்கம் வெளிச்சம் கம்மியாக இருக்கும், அதுக்கு தான் இது லைட்டு. இது சுவிட்சு, ஆன் ஆஃப் சுவிட்சு. இது ப்ளக்கை நம்ம அதை வந்து மடக்கிறதா தான் எப்படி எப்படி வேணாலும் நிம நேராக நிமித்திக்கலாம், மடக்கிக்கலாம், வளைச்சிக்கலாம், எப்படி வேணாலும் வளைச்சிக்கலாம்.
இங்கே இதுதான் லைட்டு. நைட்டு தைக்கும்போது அந்த ஊசிக்கிட்ட மட்டும் இருட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இது லைட்டு.
அதனால் இங்கே லைட்டு போடுங்கன்னு சொன்னேன். அதனால் இவர் ஆர்டர் பண்ணி இதை வாங்கியிருக்காரு.
இது வந்து சுவிட்சு, ஆன் ஆஃப் சுவிட்சு, ஆனு ஆஃப் சுவிட்சு, அப்புறம் ப்ளக்கு. இதை நம்ம ப்ளக் பாயிண்டில் சொருவி சுவிட்ச் போட்டுடலாம். எப்படி எரியுதுன்னு பார்த்துடலாம். வாங்க போய் பார்த்துடலாம்.
ம்
இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து மேக்னெட் இருக்குது. நம்ம மிஷினில் எந்த இடத்துல நம்ம இதை ஒட்டணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல அப்படி வச்சோம்னா ஒட்டிக்கும் அப்படியே. அப்புறம் லைட்டை நம்ம திருப்பி கரெக்டாக அந்த இடத்துல நம்ம வச்சுக்கலாம். இப்போ ப்ளக்கை பார்த்து சாரி லைட் எரியுதான்னு பார்த்துருவோம். ம் அந்த சுவிட்சை போடு. இந்த இதெல்லாம் மோதக்கூடாது மோட்டரில். ம்
ஆமாம், ஒயர்லாம் மோதக்கூடாது.
இல்லையா?
ம்
ம் இப்போ சுவிட்சு போடலாம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். சுவிட்சு போட்டாச்சு.
போட்டாச்சு.
இங்கே லைட் எரியுது பாருங்கள், கரெக்டாக லைட்டு.
வீடியோவுக்கு லைட்டு தெரில, ஆஃப் பண்ணிட்டு போடுங்க. ம்
ஆ இப்போ சுவிட்சு போட்டலாம்.
ம்
சூப்பராக கரெக்டாக ஊசிக்கிட்டே லைட் எரியுது. நம்ம எப்படி வேணாலும் இங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அப்படி திருப்பிக்கலாம், எங்கே வேணாலும் ஒட்டிக்கலாம்.
இதெல்லாம் ஒட்ட முடியாதா அப்படி? அங்கே கார்மெண்ட்ஸில் இந்த இப்படி ஒட்டுற மாதிரி இருக்கும்.
அது உனக்கு இங்கே ஒட்டினா கரெக்டாக இருக்கும், அங்கே கிட்ட ஒட்டினீங்கன்னா கீழே துணி அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆ எப்படி சூப்பராக எரியுது. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆ சொல்ல மறந்துட்டேன், இதோட விலை எவ்வளோன்னா இரநூத்தி முப்பது ரூபா.
இரநூத்தி முப்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்
அதாவது நான் நல்லா நிறைய தைச்சு காசு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில் பாசத்தில் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாம் ஆமாம் நிறைய செலவு பண்ணி வாங்குறது தான் பெருசாக இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு ஜாக்கெட் கூட தைக்கிற வேலை இல்லை, நூறுரூவாய்க்கு தான் தைக்கிறேன். இதுக்கு உனக்கு பதினாறு பொருள் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன்.
இங்கேயும் தைக்கிறேன், வேலைக்கு போகிற இடத்துலையும் தைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், வேலைக்கு போய் ஒரு மாதம் ஆச்சு.
அப்போ கணக்கு போட்டு பாருங்கள்.
சரி ரைட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
Okay friends, bye.